என்னடா தம்பி, என்னடா தம்பி கதைக்கிறானுவ சந்தி வழியில, அப்படி என்ன நேற்றைய அடி கதிர வழியில? என்னடா தம்பி, என்னடா தம்பி கதைக்கிறானுவ சந்தி வழியில, அப்படி என்ன நேற்றைய அடி கதிர வழியில? அக்கா நேற்று தான் கதிரவெளி பக்கம் போயிருக்க, அக்கா நேற்று தான் கதிரவெளி பக்கம் போயிருக்க, அவ வரட்டுன தம்பி மாறுக இன்னும் பொடி பொடியாம். என்னடா தம்பி, என்னடா தம்பி கதைக்கிறானுவ சந்தி வழியில, அப்படி என்ன நேற்று அடி கதிர வழியில? கொடிய சிங்கள படைகளோட சுத்துறானுவள், அங்கே கொட்டிய கொட்டிய என்று கனவில் கத்துறானுவள். கொடிய சிங்கள படைகளோட சுத்துறானுவள், அங்கே கொட்டிய கொட்டிய என்று கனவில் கத்துறானுவள். வகர பொடியல் சொல்லுறானுவள் அடியன அடியாம், வகர பொடியல் சொல்லுறானுவள் அடியன அடியாம். வள்ளுசலுகள் வந்த பிறகு பொடியாம் பொடியாம். என்னடா தம்பி, என்னடா தம்பி கதைக்கிறானுவ சந்தி வழியில, அப்படி என்ன நேற்றைய அடி கதிர வழியில?